நமோ நாராயணாய நமக. வசூர்வசுமனா சத்ய சமாத்ம ஸம்மிதஹ சமஹ அமோக புண்டரீகாக்ஷோ விருஷகர்மா விருஷாகிருதிஹி. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நம் எம்பெருமானுடைய அருளை பெறுவதற்காக. இன்றைக்கு நாம் பார்க்க போகும் திருநாமம் 109வது திருநாமம் ஸம்மிதஹ. அதனால் என்ன அதனுடைய மீனிங்னு பார்த்தா, அடியார்களுக்கு வசப்பட்டவர் என்று அறியப்படுபவர். இதனுடைய சொல்லும் முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸம்மிதாய நமக, ஸம்மிதாய நமக என்று சொல்ல வேண்டும். இந்த 109வது திருநாமமாகிய ஸம்மிதாய நமகத்தினுடைய நம் எம்பெருமானுடைய பெருமையிலும் அதனுடைய கதைகளையும் பற்றி கேட்போமா? வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு பீசியஸான ஒரு கதை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆதிசங்கரர் வந்து பகவத பக்தர்களுக்கு, அதாவது பத்மபாதர் என்று ஒரு சீடர் இருந்தார். என்ன அந்த மாதிரி இருக்கும்போது அவர் சிறந்த நரசிம்மர் பக்தர். அவர் வந்து யார்? இந்த பத்மபாதர் என்ற சீடர் வந்து அவர் வந்து ரொம்ப நரசிம்ம பக்தர். நரசிம்ம பெருமாளை நேரில் காணும் ஆவலுடன் தவம் புரிவதற்காக ஒரு அடர்ந்த காட்டை அடைந்தாராமாம். எதிரே வந்த ஒரு வேடன் என்ன சொன்னான்னா, பத்மபாதரை, அதாவது பத்மபாதர் தான் யார்? அவர் வந்து சங்கர பகவத் பாதருக்கு சீடர். அந்த பத்மபாதர் பார்த்து, ஐயா, உங்களை பார்த்தால் பெரிய யோகியைப் போல தெரிகிறது. இந்த ஆபத்தான காட்டில் உங்களுக்கு என்ன வேலை? இங்கே கொடிய மிருகங்கள் பல உள்ளன. அவற்றால் உங்களுக்கு உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு விடலாம். தயவு செய்து இந்த காட்டுக்குள் செல்லாதீர்கள் என்றானாம். நரசிம்மரை நேரில் காண தவம் செய்ய போவதாக சொன்னான். அந்த வேடனால் அதனை புரிந்து கொள்ள முடியாது என்று கருதி பத்மநாபர், அப்பா, நான் ஒரு மிருகத்தை தேடித்தான் இக்காட்டுக்கு வந்துள்ளேன் என்று அவனது மொழியிலேயே மறுமொழி கூறினாராம். பார்த்துக்கங்க, அவன் என்ன சொன்னான்? நிறைய கொடிய மிருகங்கள். இவர் என்னது? நரசிம்மர். நரசிம்மர் யார்? சிங்கமுகம். ஆனால் வந்து வேடன் வந்து விடவில்லை. என்ன மிருகம் அது என்று கேட்டாராம். அது உனக்கு தெரியாதப்பா. கழுத்துக்கு மேல் சிங்கம் போலவும் கழுத்துக்கு கீழே ஒரு மனிதன் போலவும் அந்த மிருகம் இருக்கும் என்றாராம் பத்மபாதர். ஐயா, நான் சிறுவயது முதல் இந்த காட்டிற்குத்தான் வந்திருக்கிறேன். இந்த காட்டில் தான் நான் இருக்கிறேன். ஆனால் இதன் மூளை முடுக்குகள் அனைத்தும் எனக்கு தெரியும். இந்த காட்டில் அப்படி ஒரு மிருகம் எல்லாம் இல்லை ஐயா. நீங்கள் தயவு செய்து திரும்பி செல்லுங்கள் என்றான். இல்லை அப்பா, உனக்கு தெரியாது. ஆனால் அப்படி ஒரு மிருகம் உள்ளது என்று எனக்கு நன்றாக தெரியும். நீ உன் வேலையை பார்த்து கொண்டு போ என்றாராம் பத்மபாதர். இல்லை இல்லை, உங்களை போன்ற யோகி இந்த காட்டுக்குள் நுழைந்து மிருகங்களுக்கு இரையாவதை நான் அனுமதிக்கவே மாட்டேன். அத்தகைய மிருகம் இருப்பது உண்மையானால் உங்களுக்கு நான் அந்த மிருகத்தை தேடி பிடித்து கொண்டு வருகிறேன். நீங்கள் தயவு செய்து செல்லுங்கள் என்றானாம் வேடன். என்று சூரியன் மறைவதற்குள் அந்த மிருகத்தோடு உங்கள் முன் வந்து நிற்காவிட்டால் என் உயிரை நான் மாய்த்து கொள்ளுவேன், நீங்கள் காட்டுக்கு வெளியே காத்திருங்கள் அப்படின்னு சொல்லிட்டாராம் அந்த பத்மபாதர்கிட்ட. உடனே இவர் காட்டுக்குள்ளே போய் இந்த வேடன் போய் எல்லா இடத்துலையும் போய் சுற்றுறாராம். சரி, தேடி கண்டுபிடிக்கிறார். காடு முழுவதும் தேடிய அப்படிப்பட்ட மிருகத்தை அவனால் கண்டுபிடிக்கவே முடியவில்லையாமாம். சூரியன் மறைவதற்கு நேரம் வந்துவிட்டது. சொன்னபடி உயிரை மாய்த்து கொள்ள எண்ணி ஒரு பாறையின் உச்சிக்கு சென்றானாம் வேடன். நில் என்றொரு ஒரு ஒலியா ஒரு ஒலி கேட்டுச்சான். திரும்பி பார்த்தான். அவன் தேடிய மிருகம் அவன் எதிரே நின்று கொண்டிருந்ததாம். உடனே அதை கயிற்றால் கட்டி பத்மபாதரின் இருப்பிடத்திற்கு அழைத்து வந்தானாம். ஐயா, சொன்னபடி மிருகத்துடன் வந்துவிட்டேன் பாருங்கள். கழுத்துக்கு மேலே சிங்கம், கழுத்துக்கு கீழே மனிதன் என்றாராம் வேடன். பத்மபாதரின் கண்களுக்கு எதுவுமே தெரியவில்லையாம். எங்கே அப்பா மிருகம் என்று கேட்டாராம். இதோ என் கண்களுக்கு தெரிகிறது, உங்கள் கண்களுக்கு தெரியவில்லையா? இது என்ன ஆச்சரியம் என்று கேட்டாராம். அப்போது நரசிம்மர் அசரீரியாக பத்மபாதரிடம், பத்மபாதா, நீ வேத சாஸ்திரங்கள் அனைத்தும் கற்றவன். ஆனால் என் மீது முழுமையான நம்பிக்கை உனக்கு இல்லை. இந்த வேடன் எந்த வேதமுமே கற்றுக்கொள்ளாமல் என் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்து என்னை தேடிக்கொண்டே அலைந்தான். அத்தகைய நம்பிக்கை உள்ளவர்களுக்கே நான் காட்சி தருவேன் என்று கூறினாராம். ஒரு வேடனுக்கு இருக்கும் நம்பிக்கை வேதம் கற்ற தனக்கு இல்லையே என்று எண்ணி வருந்தினாராம் பத்மபாதர். இந்த சரித்திரத்தின் மூலமாக திருமால் தன்மேல் திடமான நம்பிக்கை கொண்ட பக்தர்கள் மக்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்கும் தன்னை முழுமையாக வெளிப்படுத்தி காட்டுகிறார். அவர்களின் பக்திக்கு கட்டுப்படுகிறார் என்பது புரிகிறது. அதனால் இது சம்மிதக என்று அழைக்கப்படுகிறது. சம்மித என்பதற்கு தங்களுக்கு வசப்பட்டவர் என்று பக்தர்களால் அறியப்படுகிறது என்று பொருள். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 109வது திருநாமமாக சம்மிதாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு பக்திக்கு கட்டுப்பட்டு எம்பெருமான் தன்னை முழுமையாக கட்டி ஆளுகிறார். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஒவ்வொரு கதையும் எவ்வளோ ஒரு பிசிஎஸ். அதாவது நம்ம நினப்போம், எதுக்கு இதெல்லாம் இந்த இப்படிலாம் உங்களுக்கு அந்த காலத்தில் வந்து இவ்வளவு அழகாக உணர்ந்து இவ்வளவும் சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர்த்துக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, இப்போ இந்த காலத்து பிள்ளைங்க, இப்போ நம்மளாவது ஏதோ ஒரு நடுத்தர வர்க்கம், அந்த காலமும் இல்லாமல் இந்த காலமும் இல்லை, என் வயசுக்கு நான் சொல்கிறேன் இவ்வளவும் இருக்குது. ஆனால் நம்மளாம் வந்து இவ்வளோ தூரம் எதை நம்பி நம்மளாம் செய்கிறதுனால தான் இப்போ இனிமேட்டு வரக்கூடிய ஜெனரேஷன் நம்மளால் வந்து கொஞ்சம் காப்பாற்றப்படுகிறது. ஏன்னா நம்ம குழந்தைகளுக்காக அனைவரும் எல்லா பெற்றோர்களுமே அவங்கவுங்க குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நம்ம ஏதோ ஒரு எம்பெருமானை காலில் பிடிச்சிக்கிறோம், நம்ம ஏதோ ஒரு தவம் செய்கிறோம், ஒரு வாழ்க வளமுடன் போகிறோம், ஏதோ ஒன்று நம்ம குழந்தைகளுக்காக செய்து கொண்டே தான் இருக்கிறோம் நித்தம் நித்தம். ஒரு தாய் தந்தையருக்கு மட்டும்தான் அதெல்லாம் செய்ய முடியும். அதனால்தான் இப்போல்லாம் என்னென்னா, இந்த நம்ம வந்து உண்மையான நம்பிக்கை திடமான பக்தியும் இருந்தால் உண்மையான பக்தியும் திடமான நம்பிக்கையும் இருந்தால் நமக்கு இதையெல்லாம் நல்லபடியாக நம் எம்பெருமான் நடத்தி கொடுப்பார். அந்த நம்பிக்கை என்று வருவதற்கு ஒரு நாள் பத்தாது, 2 நாள் பத்தாது, ஒரு வருஷம் பத்தாது, 10 வருஷம், 15 வருஷம். சிலவங்களுக்கு உடனே சின்ன வயசுலேயே நம்பிக்கை வரும். சிலவங்களுக்கு பிரகலாதனா ஒன்றுமே அறியாத வயசுலேயே நம்பிக்கை வந்து திடமான பக்தி. எங்கே மேலே மலையிலேருந்து தூக்கி போடுவார், அங்கேருந்து தூக்கி போடுவார், திடமான எனக்கு என்னோட நாராயணன் இருக்காது, என் எம்பெருமான் இருக்காது, என்னை வந்து நரசிம்மர் காப்பாற்றுவார்னே அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருப்பார். இப்போல்லாம் நமக்கு வந்து நல்லது நடக்கும்போது இறைவன் இருக்காருன்னு நினப்போம். கெட்டது நடக்கும்போது ச்சே என்ன இவ்வளோ கடவுளை வேண்டியும் நமக்கு இப்படி நான் இது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு வருத்தப்படுவோம். அதனால் அப்படியே நினைக்காதங்க. எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த துக்க சுகம் எது வந்தாலும் நமக்கு இறைவனால் தான் எல்லாமே நடக்கிறது என்று அவருடைய பாதத்தை நம்பிக்கையுடன் நாம் பிடித்து கொள்வோம். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. நான் சொல்லும் இந்த பாலகோபாலா பக்தைக்கு வந்து அனைவரும் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணி இதில் வந்து ஒரு 7 7 நிமிஷம் ஒரு நாளைக்கு கேளுங்க. இந்த 7 நிமிஷன்றது நீங்கள் தனியாக உட்காந்துலாம் கேட்க வேணாம். குளிக்கும் போதோ அல்லது சமைக்கும் போதோ அல்லது வீடு கூட்டும் போது, அயன் பண்ணும்போது, பாத்திரம் தேய்க்கும் போது இந்த 10 நிமிஷத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ டைம் நம்ம வந்து டிவி பார்க்கறதுலையும் ஃபோன் பார்க்கறதுலையும் நம்ம எவ்வளவோ வீணாக்குறோம். அந்த வீணாக்கும் போது நமக்கு வந்து நம்ம அதனால் நம்ம அதை செய்யக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லலை. ஒரு குட்டி குட்டியாக ஒரு 24 மணி நேரத்தில் 10 நிமிஷம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறதுனால நமக்கு வந்து கடவுள் வந்து நமக்கு மனசுக்குள்ளே காது வழியாக இந்த நான் சொல்கிற எம்பெருமானுடைய பீசியஸான கதைகளை வந்து நம் காதுக்குள்ளே பூந்து நம்முடைய ஆத்மாவை வந்து சுத்தப்படுத்தும். யோசித்து பாருங்கள், நம்ம காலையில் எழுந்திரிச்சோன்னே நம்ம கொஞ்ச நேரம் வந்து ஒரு மணி நேரம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு மொதல் நாள் 8 மணிக்கு குளிச்சுட்டு மறுநாள் வந்து 9 மணிக்கு குளித்தாவே கச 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 கசன்னு இருக்குது. நம்ம எப்படா குளிப்போன்னு இருக்கும். உடனே சோப்பை போட்டு நல்லா வாசனை பவுடரை போட்டு குளிச்சுட்டு இருக்கிறோம். அப்போ உள்ளுக்குள்ளே ஆத்மாவுக்கும் நம்ம டெய்லி 10 10 நிமிஷம் நம்ம ஏதோ ஒரு நற்சிந்தனை, நற்செயல்கள், நல்ல காரியம் இதை செய்து நாம் அவருடன் நாம் இணைய வேண்டும். இதற்காக தான் இதை சொல்லுகிறேன். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.